Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம பியூர் ஐம்பொன்னில் காப்பு கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். நிறையா காப்பு காட்டியிருக்கேன், இன்னுமே நிறையா டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி நல்லா அடல்ட் சைஸு பெரியவங்க போட்டுக்கிற மாதிரியான காப்பு தான் இது. வெயிட் நல்லா உங்களுக்கு வெயிட் இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான், வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து யாழி முக காப்புன்னு சொல்லுவாங்க, தாமரை மாதிரியும் டிசைனில் இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே வந்து இதில் காட்டுற எல்லாமே பியூர் ஐம்பொன் காப்பு. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த காப்பு எல்லாமே அடல்ட்டு போட்டுக்கிறது ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுறதா இருந்துச்சுன்னா free shipping, shipping courier cost எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. இல்லை வீட்டுக்கு வந்துனே பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த காப்புக்கு ஒரு முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுமே வந்து ஒரு சைடு வேல் வச்சுட்டு இன்னொரு சைடு பால் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இன்னுமே நிறைய க டிசைன்ஸ்லாம் இருக்குது. இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இது வேணா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணிவிட்டு பியூர் ஐம்பொன் காப்பு கலெக்ஷன் காட்டுங்க அப்படின்னா ஃபோட்டோ சென்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் பண்ணுற மெசேஜ் கால்ஸ் எல்லாத்துக்குமே அட்டன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஹாலிடே, சண்டே வந்து ஹாலிடே. அதே மாதிரி அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ் பத்துலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ நான் பார்க்குறது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் வேல் வச்ச மாதிரி, இது வந்து ரெண்டு பக்கம் சிங்க முகம் வச்ச மாதிரி சிங்கமுக காப்பு. இதுலேயே உங்களுக்கு மேட்சிங்காக போட்டுக்கிறதுக்கு பியூர் ஐம்பொன்லேயே சிங்க முகம் மோதிரமும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒரு கிஃப்டாக கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அவங்க மறக்கவே மாட்டாங்க. பியூர் ஐம்பொன் அப்படின்னாவே நம்ம கையோடு போட்டே இருக்கணும், தண்ணி புழங்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா லைட்டான ஹாட் வாட்டரில் நீங்கள் இந்த காப்பை வந்து போட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சு வச்சுட்டு ஊற வச்சு எடுத்து நல்லா கழுவிட்டு போட்டிங்கன்னா நல்லா கலர் க்ளோவாக இருக்கும், சீக்கிரமாக கலர் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கவரிங் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னம்னா அது கருத்து போயிடும். ஆனால் ஐம்பொன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி லெமன் வாட்டரில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் கூடிக்கிட்டே இருக்கும். இதுவுமே வந்து இந்த போலீஸ் வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம், அழகாக இருக்கும். எல்லாருமே போட்டிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி. குழந்தைங்க காப்பு இது ஒன் பேர் கையில் காலில் எல்லாமே போட்டு வைக்கலாம். பெண் குழந்தை ஆண் குழந்தை எல்லாத்துக்குமே போட்டு வைக்கலாம். வெறும் முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் ஒரு ஜோடி காப்பே. இதுவுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து இப்போ கொஞ்சம் பெருசாக ஒரு ஒரு வயசு குழந்தை வரைக்குமே நம்ம போட்டுக்கலாம். முந்நூற்றி தொண்ணூறுரூவா வரும் ஒரு ஜோடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பவள மோதிரம். சைஸ் வந்து தான் பிரச்சனையாக இருக்குது மோதிரத்தை பொறுத்த வரைக்கும். இதில் இது எங்ககிட்ட இருக்கிற சைஸ் மட்டும்தான் எங்களால் கொடுக்க முடியுது. நீங்கள் வந்து உங்கள் சைஸை ஸ்கேலில் வந்து அளந்து காட்டுங்க. அது கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. ரேட்டு வந்து நூற்றி எண்பது ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஓவல் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்புன்னு நிறைய காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். ரீசனபிளான ப்ரைஸில் கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்க முடியும். இதெல்லாம் கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். நடுவில் பவளம் வச்சுட்டு கோல்டு மாதிரியே இருக்குது. வெறும் நூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நல்ல மோதிரம். நம்ம கையோட போட்டே இருக்கலாம். நம்ம பாத்திரம் கழுவும் போது தண்ணி புழங்கிக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து இது நல்லா கலர் கொடுக்கும். நிறையா பேர் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
முக்கியம் தான். ஆனால் தன்மானம் ரொம்ப முக்கியம் பாஸ்.
ஸோ இந்த மோதிரங்கள், ஐம்பொன் மோதிரங்களையும் நிறையா டிசைன்ஸ் கூட இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பிளஸ் வெயிட் பண்ணுங்க டிராக்கிங்.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.